உண்மையின் சிகரம் அப்படின்னு சொல்லும் போது அதுக்கப்புறம் அந்த விஷயத்தை பத்தி வரும்போது தான் அவரை பத்தி டீட்டெயில்டா அவர் கூட வேலை செஞ்சவங்க அவரோட ஹிஸ்டரி ஷீட்டு ஃபுல்லா எடுத்து பார்க்கும்போது, ஏன்னா ரவுடிஸோட ஹிஸ்டரி ஷீட்டு மட்டும் பார்க்குற வேலை வந்து போலீஸ். ஆனா ரிப்போர்ட் crime ரிப்போர்ட்டர்ஸ் குறிப்பா எங்க வேலை என்னன்னா உங்களோட ஹிஸ்டரி ஷீட்டு விசாரிச்சு பார்க்கும்போது ஓகே நீங்க நல்லவர்னா நல்லவராகவே இருந்துட்டு போங்க.
ஏன்னா நாங்கள் இந்த பதிவில் இன்னைக்கு வெளியான அந்த தகவலை உங்களுக்கு நாங்கள் வீடியோவாக காமிப்போம். அதை சுந்தரேசன் அவர்களே பார்த்துக்கூட செய்யலாம்.
ம்
உங்கள் சைடில் கரெக்டாக நியாயம் இருக்குன்னா உங்களை நாங்கள் வந்து மக்கள் மத்தியில் ப்ரொமோட் பண்ணி நீங்கள் நல்லவர்னு சொல்கிறதுக்கு நாங்களும் ரெடியாக இருக்கோம்.
நீங்க நல்லவர், நல்ல டிஎஸ்பி ரெடியா இருக்கோம்,
ஏன்னா எங்களுக்கு தேவை ஒரு நல்ல அதிகாரி பாதிக்கக்கூடாது, பாதிக்கப்படக்கூடாது.
பாதிக்கூடாது. ம்
அதில் ப்ளூ பிக்ஸ் எப்போதுமே தெளிவாக இருக்கும். நாங்கள் உண்மையாக நேர்மையாக உழைக்கிற அத்தனை அதிகாரிகளுக்கும் நாங்கள் என்றைக்குமே ஒரு சப்போர்ட்டான ஒரு சேனல் தான் சுட்டி காட்டுவோம்.
தவறு நடந்தா அந்த குறிப்பிட்ட அதிகாரியை நாங்க வந்து எக்காரணத்தை கொண்டு மறைக்காம முன்னால வச்சு பேசுவோம். நீங்க சொல்ற அந்த இரண்டு அதிகாரிகள் தவறு செஞ்சிருந்தாங்கன்னா நாங்க கண்டிப்பா சொல்ல போறோம்.
அதே தான் இப்போ நீங்கள்.